tubetamil நேயர்களுக்கு வணக்கம். யாழில் ஊருக்குள் புகுந்த முதலையால் ஏற்பட்ட பரபரப்பு, அச்சத்தில் மக்கள். உரும்பிராய் பகுதியில் கசிப்பு உற்பத்தியில் ஈடுபட்ட சந்தேக நபர்கள் அதிரடி கைது. யாழ்ப்பாணத்தில் உள்ள பகுதி ஒன்றில் முதலை ஒன்று உயிருடன் புகுந்ததன் காரணமாக அங்கு பரபரப்பு நிலை உண்டாகியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் தெரியப்படுத்துகையில், யாழ்ப்பாணம் கச்சேரி நல்லூர் வீதியில் உள்ள மூத்த விநாயகர் ஆலயத்திற்கு அருகாமையில் 8 அடி கொண்ட முதலை ஒன்று புகுந்துள்ளதை அடுத்து அந்த முதலை உயிருடன் இருப்பதை அறிந்த அப்பகுதியில் நின்ற மக்கள் உடனடியாக வன ஜீவராசி அதிகாரிகளுக்கு சம்பவம் தொடர்பில் தெரியப்படுத்தியுள்ளனர். சம்பவத்தில் விரைந்து செயற்பட்ட வன ஜீவராசி திணைக்கள அதிகாரிகள் உடனடியாக அந்த முதலையினை மீட்கும் பணியினை மேற்கொண்டுள்ளனர். அங்கிருந்த பொதுமக்களுக்கு பாதுகாப்பு ஏற்படுத்தும் வகையிலும் தங்களுக்கு எந்தவிதமான பாதிப்பும் ஏற்படாத வகையிலும் இவ்வாறு உயிருடன் பிடித்து கொண்டு செல்லும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு பாதுகாப்பான முறையில் முதலையை பிடித்துள்ளதாக தெரியப்படுத்தியுள்ளனர். எனினும் இந்த சம்பவத்தின் போது அப்பகுதி மக்கள் அச்சமடைந்துள்ளதாகவும் மேலும் பெய்து வரும் கனமழை காரணமாக நீரில் தேங்கியிருந்த முதலை இவ்வாறு தரையில் வந்துள்ளதாகவும் இதன் காரணமாக அப்பகுதி மக்கள் அச்சமடைந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். ஆகவே இந்த சம்பவம் தொடர்பில் எடுக்கப்பட்ட காணொலியானது சமூக வலைதளங்களில் பரவி வருகின்ற இடத்தில் அண்மையில் அதிக பகுதிகளில் மழை பெய்து வருவதன் காரணமாக இவ்வாறான அசம்பாவிதங்களுக்கு முகம் கொடுக்க நேரிடும் என்று பல மக்கள் தங்களுடைய கிராமங்களில் உள்ள செயற்பாடுகள் குறித்து அறிவித்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் உரும்பிராய் பகுதியில் சந்தேகத்திற்கிடமாக கசிப்பு உற்பத்தியில் ஈடுபட்டு வந்த 3 நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் மேலும் தெரிவிக்கையில், யாழ் மாவட்ட போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவல்களின் அடிப்படையில் யாழ்ப்பாணம் உரும்பிராயில் உள்ள செல்வபுரம் என்ற பகுதியை முற்றுகையிட்ட வேளை அங்கு சந்தேகத்திற்கிடமாக கசிப்பு உற்பத்தியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த 3 நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் மேலும் அவர்களிடமிருந்து 8.5 லிட்டரில் கசிப்பு இருந்து மீட்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் உடனடியாக கோப்பாய் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதை அடுத்து அவர்களிடமிருந்து மீட்கப்பட்ட கசிப்பும் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் மேலும் அவர்களிடம் விசாரணைகளை மேற்கொண்ட பின்னதாக நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்ற நிலையில் சந்தேக நபர்கள் சட்டவிரோதமான முறையில் ஏற்கனவே தொடர்ச்சியாக இவ்வாறு கசிப்பு உற்பத்தியில் ஈடுபட்டு வந்துள்ளதாக அவர்களிடம் மேற்கொண்ட விசாரணைகளின் மூலமே தெரிய வந்துள்ளது. எனினும் இந்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை கோப்பாய் போலீசார் மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு எங்களுடைய செய்திகளை அறிவதற்கு www.tubetamil24x7.com எனும் இணையதளத்தினூடாக பிரவேசியுங்கள். வணக்கம்.